விஜய் வந்து ஒரு தலித்திய அரசியல்ல போறாருன்றதை தெளிவா காட்டுது. ஒரு சமுதாயத்தை காட்டி எங்க சமுதாய மாணவர்களை பாதிக்கப்படி செஞ்சீங்கன்னா நீ எப்படி பொதுவான அரசியல்வாதி? நீ ஒரு தலித்திய அரசியல்வாதி. தலித் மக்களுக்கான அரசியல் பண்ற ஒரு சாதி அரசியல் தலைவராக தான் விஜய் இருப்பார்.
சார், நீங்க தொடர்ச்சியா அவரை வந்து விஜய் அவர்களை ஆன்டி தேவரா ப்ரொஜெக்ட் பண்றீங்களா? அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதிமுக தோற்கடிக்கணும்ன்றது தேவர் கம்யூனிட்டி எண்ணமே இல்ல. edappadi palanisamy தலைமை மாற வரைக்கும் நாங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம். கயிறு கட்டுறது பொட்டு வைக்கிறது நிப்பாட்ட மாட்டோம். எங்க மாணவர்கள் கயிறு கட்டி பொட்டு வச்சுதான் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. ஆனா விஜய் ப்ரொஜெக்ட் பண்ற அரசியல் தலித்திய அரசியல்னு அடிச்சு சொல்லுவேன்.
ம்.
அவர் இன்னொரு திருமாவளவனா தமிழ்நாட்டுல வருவார்.
ம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திரைப்பட தயாரிப்பாளர் திரு chaudhari devar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். பேசு தமிழா பேசு சேனலுக்கும் தம்பிக்கும் வணக்கம்.
எங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Okay sir. எங்க சார் இருக்கீங்க?
மும்பைல நம்ம ஐடிசி ஹோட்டல்ல இருந்து பேசுறேன்.
Okay sir. நேத்து விஜய் அவர்கள் அந்த விழாவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நேற்று விழா வந்து விஜய் வந்து ஒரு தலித்திய அரசியல்ல போறாருன்றதை தெளிவா காட்டுது. இனி அவரோட அரசியல் வந்து எல்லாருக்கும் பொதுவான அரசியலா இருக்காது.
எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா அவர் வந்து ஒரு தலித்திய அரசியல்ல போறாரு.
எப்படி சொல்றீங்க சார்?
ஏன்னா நடந்து முடிந்த சின்னத்துறை மேட்ரு அது முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு.
ம்.
ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி அந்த பையனை கொண்டு வந்து நிப்பாட்டி, அதாவது நீ மாணவர் விழா நடத்து, பொதுவா நடத்து, மாணவருக்கான விழால ஜாதியை எதுக்கு சொல்லணும், சாதிய வன்கொடுமைன்னு திருப்பி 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 ஞாபகப்படுத்துறது எங்க இளைஞர்களை வந்து வாழ்க்கையை பாதிக்குது.
ம்.
அவங்க வந்து அன்னைக்கு வெட்டினாங்க, அதுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இன்னும் தீர்ப்புக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள போயிட்டு வந்துட்டாங்க, தீர்ப்புக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தீர்ப்பு வரும் வரையிலே அந்த விஷயத்த பேசவே கூடாது முத.
ம்.
ஆனா திருப்பி திருப்பி சாதிய வன்கொடுமைன்னு சொல்லி அவங்க செய்தி கொடுத்துருக்காங்க. இப்ப சின்னத்துறையை கூட்டிட்டு போய் பரிசு கொடுத்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க செய்தியா வெளியே கொடுக்கும் பொழுது சின்னத்துறையை சாதிய வன்கொடுமை சொல்லி கொடுக்கும் பொழுது இது எங்க மாணவர்களை பெரிதும் பாதிக்கும்.
ம்.
அப்ப நீ ஒரு சமுதாயத்தை காட்டி எங்க சமுதாய மாணவர்களை பாதிக்கப்படி செஞ்சீங்கன்னா நீ எப்படி பொதுவான அரசியல்வாதி? நீ ஒரு தலித்திய அரசியல்வாதி. தலித் மக்களுக்கான அரசியல் பண்ற ஒரு சாதி அரசியல் தலைவராக தான் விஜய் இருப்பார்.
சார், சின்னதுரை அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட பிறகாகவும் ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு ஊக்கமா இருக்க கூட இருக்கலாம்ல.
இல்ல, அது நான் தப்பே சொல்ல. அது சின்னத்துறையை கூப்பிட்டு நீங்க ஒரு மாணவரோட மாணவரா எல்லா மாணவரையும் நீங்க அடையாளப்படுத்துனீங்களா? மாணவரோட மாணவரா பரிசு கொடுத்து அனுப்பியிருக்கலாம்ல.
ம்.
சின்னத்துறையை மேற்கோள் காட்டி அதை ஒரு செய்தியா கொடுக்குறாங்க. அவங்க வெற்றி கழக, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அது ஒரு செய்தியா கொடுக்குறாங்க. சாதிய வன்கொடுமையில் சிக்கிய சின்னத்துறைக்கு விஜய் கூப்பிட்டு தன் அருகில உட்கார வச்சு அதை போக்கஸ் பண்றாங்க.
இது பூராமே எப்படி பண்றதா எங்க சாதிக்கு எங்க சாதி மாணவர்களுக்கு எதிரானது.
ம்.
இதுக்கு தீர்ப்பு வந்து நாளைக்கு இவங்க குற்றமற்றவர்கள் தீர்ப்பு வந்துருச்சு, விடுதலை ஆகிட்டாங்கன்னா இப்ப இவங்க தொடர்ந்து எங்க மாணவர்கள் மேல குற்றம் சாட்டுறது என்ன ஆகும்? அவர்கள் வாழ்க்கை எதிர்காலம்.
ஓகே சார். அது ஆனா அவர் குற்றம் சாட்டலையே சார். அது மாதிரி எதுவும் பேசலையே. அவர் பக்கத்துல தானே போய் உட்கார்ந்தாரு.
இல்ல சாதிய வன்கொடுமை, இல்ல சாதிய வன்கொடுமையில் சிக்கிய சின்னத்துறையின் செய்தி கொடுத்தா அது எங்க மாணவர்களால தான் பாதிக்குது.
ம்.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எங்க சமூகத்து மாணவர்கள்ல, அவங்களுக்காண்டி நான் பேசுவேன்ல.
ஓகே சார். சின்னத்துரை அவர்களுக்கு நடந்தது அநீதின்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
இல்ல, அதாவது சின்னத்துறையை வந்து இந்த மாணவர்கள் வெட்டது குற்றம், ஆனா அது சாதி பிரச்சனை கிடையாதுன்னு நான் திருப்பி திருப்பி அடிச்சு சொல்றேன்.
ம்.
அது சாதிய மோதலே கிடையாது, சாதிய மோதல் ஆக்கப்பட்டது.
ம்.
திருமாவளவன், மாரி செல்வராஜ், ரஞ்சித் போன்றார்களா சாதிய காரணம் காட்டி சாதிய பிரச்சனையா மாத்தப்பட்டுதான் இவங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
சரி, அரசியல் காரணங்கள் அது நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு.
ஓகே.
ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி அதை ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் விஜய்க்கு என்ன? அப்ப விஜய் வந்து அவர் வந்து தன்னோட சாதி அடையாளத்துக்கு சாதி அரசியல் பண்ண பாக்குறாரு.
ஓகே.
இது பொதுவான அரசியலா இருக்காது.
ம். சார் நீங்க ஓகே சார்.
பொதுவான மக்கள் யாரும் விஜய் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நிறைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் விஜய்க்கு எல்லா ஜாதியில இருந்து இருக்காங்க. விஜய் இது வந்து தவறான முன்னுதாரணமா சின்னத்துறையை கூட்டி காட்டிட்டாரு.
ம்.
கண்டிப்பான முறையில அரசியல்ல அதுக்கான பலனா அனுபவம்.
விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து தொடர்ச்சியா நீங்க சொல்லிட்டு வர்றீங்க. விஜய் அவர்கள் மேல ஒரு சாதி சாயம் இருக்கு அப்படின்னு மீண்டும் அதான் சொல்றீங்களா?
இல்ல நான் இது தெளிவாவே பதிவு பண்றேன்.
ம்.
அவர் தலித் மக்களுக்கான அரசியல் செய்யக்கூடிய ஒரு திருமாவளவன் போன்ற தலைவரா தமிழ்நாட்டுல இருப்பாரு. அவர் பொது தலைவராகவோ பொது தளத்துக்கோ வர முடியாது.
ம்.
இதுதான் உண்மை.
Okay sir. இல்லன்னா இத அவர பிரிக்கிறது மாரியான ஒரு விஷயமா? ஆ
அப்படிங்கிற இப்ப சின்னத்துறையை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி அடையாளம் காட்டி பரிசு கொடுக்காட்டி நான் ஏன் அவரை சொல்ல போறேன்?
இல்ல சார். ஆனா இப்ப 12th result வந்தப்ப திமுகவும் அதான் பண்ணாங்க. சின்னத்துரை அவர்கள் பாதிக்கப்பட்டாரு. இவ்வளவு மார்க் எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் பாராட்டி அவருக்கெல்லாம் ட்வீட் போட்டிருந்தாங்க.
இல்ல, அதுக்குமே நான் கண்டனம்
ஓகே.
தெரிவிச்சேன். இப்ப நடந்து முடிஞ்சது திருப்பி சின்னத்துறையை கூட்டிட்டு போய் என் மாணவர்களுக்கு ஆதரவா நான் பேசவே செஞ்சேன். எங்களுடைய ஆறு பங்கு நாட்டார் சாதி கூட்டத்துல போய் ஓப்பன்லயே மாணவர்களுக்கு ஆதரவா நான் பேசுனேன். நடந்து முடிஞ்ச பிரச்சனையை விட்டுருங்க, அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சுட்டாங்க, தீர்ப்புக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
தீர்ப்பு வரட்டும், ஞாபகப்படுத்தாதீங்க, அதை சொல்லி ஞாபகப்படுத்தாத.
ம்.
அதாவது சாதிய வன்கொடுமையின் சின்னத்துறையை கூப்பிட்டு நிப்பாட்டி காட்டும் பொழுது இதுக்கு பதிலா நான் இன்னொரு விஷயமும் செஞ்சேன்.
ம்.
ஏன் பாஸ் ஆன மாணவர்களை பூரா நான் பாராட்டி அவங்க மார்க்கை நான் பொது வழியில போட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி நான் அவங்கள என்கரேஜ் பண்ணேன்.
ம்.
இது போக அவங்களுக்கு நிறைய டார்ச்சர் இருந்துச்சு காவல்துறை ரீதியாகவும் அவங்க சைட்ல எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. அவங்க அந்த இதெல்லாம் நம்ம சரி பண்ணி இப்ப சின்னத்துறைக்கு அரசு சப்போர்ட் பண்ணி பரீட்சை எழுதி பாஸ் ஆன பையன், ஃபுல் கைடன்ஸ்ல பாஸ் ஆன பையன்.
ம்.
ஆனா எங்க மாணவர்கள் மன அழுத்தம், நிறைய பிரச்சனைகள், இதனால நிறைய கொடுமைகளை சந்திச்சு அதன் மூலம் அந்த கிடைக்கப்பட்ட நேரத்துல படிச்சு அவங்க பாஸ் ஆயிருக்காங்க. இப்ப சின்னத்துறையோட எங்க மாணவர்கள் தான் படிப்பில் சிறந்தவர்கள் நான் சொல்லுவேன். அரசு உதவியுடன் ஒரு கைடன்ஸ்ல பாஸ் ஆகிற பையன் பெருசா இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு வேதனைகள், சாதியவாதிகள் முத்திரை குத்தப்பட்டு சமுதாயத்துல அவங்க எல்லாம் ஓரம் கட்டப்பட்டு அந்த சூழ்நிலையும் படிச்சு முன்னேறி பாஸ் பண்ணி வந்தா எங்க மாணவர்கள் நீ திருந்தி நல்வழிப்படுத்தணும்னு நான் நினைப்பேன்ல.
ம்.
இப்ப அவங்க பாஸ் ஆயிட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணும், சமுதாயத்துல திருந்தி வாழணும், எல்லாரும் கூடயும் சம மனநிலையில வாழணும்னு நான் நினைப்பேன்ல.
ம்.
அப்படி என் மாணவர்களை பத்தி நான் நினைக்கிற நேரத்துல நீ கூட்டிட்டு வந்து நீ அடையாளப்படுத்தி சாதிய வன்கொடுமை நீ சொன்னேன்னா அது எங்க மாணவர்களை பாதிக்குமா இல்லையா?
ம்.
அப்ப நீ எங்க சாதிக்கு எதிரான வேலை தானே செய்யற. ஏற்கனவே இப்படி 3 தலைவர்களை சொன்னான்னு போன மாணவர்கள் பரிசு கொடுக்குற கூட்டத்துல நான் சுட்டி காட்டினேன். 3 தலைவர் பேரை சொன்னாரு, பெரியார், அம்பேத்கர், காமராஜரை படிங்கன்னு.
ம்.
அப்ப நான் சுட்டி காட்டினேன், மாணவர்கள்ட்ட பேசும்போது, மாணவர்கள்ட்ட ஒழுக்கத்தை பத்தி பேசும்போது தேவரை முதல் சொல்லணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இவங்க 3 பேருக்கு பெரிய தலைவர்.
ம்.
இந்த தடவை அவர் தவிர்த்துட்டாரு. தேவரை சொல்லாதனால எந்த தலைவரும் சொல்லல, தேவரை சொல்.
ம்.
அப்ப நீ தவிர்த்து, நீ என்ன கேட்டா சொன்னா தேவரை முதல்ல சொல்லு, இல்லாட்டி சொல்லாத. இந்த வட்டம் சொல்லாத இல்ல. அப்ப விஜய் நான் அடக்கிட்டேன்.
ம்.
இனிமேல் விஜய் இந்த தலித்திய ஆக்டிவிட்டிஸ் நீங்க பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்ல. அந்த மாணவனை சின்னத்துறையை கூப்பிட்டு அந்த 10ஓட 11 பரிசு கொடுத்து அனுப்புங்க. சின்னத்துறைக்கு பரிசு கொடுக்குறது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா சாதிய வன்கொடுமைன்னு அதை வெளியே செய்தியா கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை.
ம். ஓகே சார், நம்ம விஜய் அவர்கள் கிட்டே வருவோம் சார். நீங்க தொடர்ச்சியா அவரை வந்து விஜய் அவர்களை ஆன்டி தேவரா ப்ரொஜெக்ட் பண்றீங்களா, அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர் ஆக்டிவிட்டிஸ், அவரோட ஆக்டிவிட்டிஸ்னால நான் ஆக்டிவிட்டிஸை நான் வெளிப்படுத்துறேன்.
ம்.
இது வந்து எங்க சமூகத்துக்கு எதிராக இருக்கு.
ம்.
இப்ப தேவரை சொல்லணும் அன்னைக்கு நான் சொன்ன காரணமே அதான். இப்ப நீங்க யாருமே சொல்லலைல, எனக்கு ஒண்ணும் இல்ல விஜய், நான் ஒன்னும் சொல்ல போறது இல்லையே.
ம்.
எந்த தலைவர் இப்ப என் தலைவரை சொல்லலைன்னா பொது அரசியலுக்கு வரும்போது நான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு நீ எந்த தலைவரும் சொல்லலைல. இப்ப இன்னைக்கு அதே அம்பேத்கர் 3 பேர் சொல்லிருக்கணும்ல மாணவர்கள்ட்ட படிக்கன்னு, திருப்பி திருப்பி வலியுறுத்தணும்ல ஒரு தலைவரை பத்தி சொன்னா. அப்படி சொல்ல பயந்துட்டேன்னா இந்த பயம் மனசுல இருக்கணும்.
சார், அது உங்களுக்கு கிடைச்ச வெற்றிங்கிறீங்களா?
இதனால கண்டிப்பா எனக்கு கிடைச்ச வெற்றி தானே.
ம்.
இப்ப ஏன் இந்த மீட்டிங்னு சொன்னாலும் பெரியார படி அம்பேத்கரை படி ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட தலைவர்கள் இந்த வட்டம் சொல்லிருக்கலாம்ல, சொல்லலைல. அப்ப சௌத்ரி கேள்வி கேட்பான் நாளைக்கு நம்ம சமூகத்துல, அதாவது பொதுவான இடத்துல எல்லா தலைவரும் தேவைதான் அப்படி சொன்னா எல்லா தலைவரும் கூட சொல்லித்தான் ஆகணும்.
ம்.
ஏன் கட்டமைச்சுட்டு போறீங்க?
ம்.
ஏற்கனவே கட்டமைச்ச கட்சிகள், கட்டமைச்சு காட்டின தலைவர்களை ஏன் நீங்க சொல்லிக்கிட்டே போறீங்க? நீ இப்ப விஜய்க்கு இதுதான் அரசியலா? இப்ப நான் கேட்பேன்ல, முக்குலத்தோர் வாக்கு வங்கி இல்லாம இன்னைக்கு வந்து யாரும் ஆட்சிக்கு வர முடியாது.
ம். ம்.
மிகப்பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வாக்கு வங்கி முக்குலத்தோர் வாக்கு வங்கி. அப்ப முக்குலத்தோர் வாக்கு வங்கி இன்னைக்கு முக்குலத்தோர் செதறி கிடக்கிறனால எங்க இனம் இப்படி இருக்கு. எங்க இனம் மட்டும் ஒற்றுமையா நின்றுச்சுன்னா எங்க இனத்தை அசைக்க யாராலையும் முடியாது.
ம்.
அதுக்கான ஒற்றுமைக்கு முன்னெடுப்பு தான் இன்னைக்கு நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளை அரசியல முக்குலத்தோர் தேவரின் அடையாளத்துல பெரிய சக்தியா இருப்போம்.
ம்.
போன தடவை உங்கள்கிட்ட சொன்ன தேவர் படைன்னு சொல்லி நாங்க இந்த வட்டம் நாங்க போக்கஸ் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணல.
ம்.
edappadi palanisamy மிகப்பெரிய தோல்வி.
ம்.
edappadi palanisamy கிருஷ்ணசாமியும் ஒழிச்சு கட்டுவோம்னு அதே மாதிரி ஒழிச்சு கட்டணும். இன்னும் இல்ல, நீ வரும் தேர்தலில் அரசியல இருந்து ஒழிச்சு கட்டுவோம்.
ம்.
விஜய் வெளில வரும்போதே எங்களுக்கு எதிரான அடையாளங்கள்ல வந்தா கண்டிப்பான முறையில விஜய்க்கு கண்டிப்பா எதிரான இருக்கத்தான் செய்யும் அரசியல்.
ம். Okay sir. இப்ப ஒவ்வொரு சாதிக்காரங்களும் தங்களுடைய தலைவர்கள். முத்துராமலிங்க தேவர் ஒரு பொது தலைவர் தான். இதே மாரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதிக்காரங்களும் வந்து சொல்லிட்டே இருந்தா, அவர் எத்தன தலைவரா தான் சார் சொல்லுவாரு?
அப்ப சொல்லாத,
ம்.
சொல்லாம விட்டுட்டா பிரச்சனை இல்லைல்ல. சொன்னாதானே நான் கேட்கிறேன்.
ம்.
தேவரை சொல்லாம சொன்னாதான் நான் கேட்கிறேன். எந்த தலைவரும் சொல்ல நான் கேட்க போறது இல்ல.
ஓகே. ஒருவேள அவர் அம்பேத்கர சொன்னது தான் உங்களுக்கு பிரச்சனையா சார்?
அம்பேத்கரை சொன்னது பிரச்சனை இல்ல.
ம்.
அம்பேத்கரை சொல்ற இடத்துல தேவரை சொல்லணும்ன்ற
ஓகே.
கட்டாயத்துக்கு வாங்க. இப்ப திருமாவளவன் அம்பேத்கர் மட்டும் சொல்லிட்டு போனா நாங்க கேட்க போறது இல்லையே. ஏன்னா அவர் ஒரு தலித் அரசியல் பண்ற தலித் அரசியல்வாதி, அவரை நாங்க கேட்க மாட்டோம்.
ம். ம்.
அவரு அம்பேத்கரை மட்டும் தான் சொல்லுவாரு.
ம். ம்.
விஜய் அம்பேத்கரை மட்டும் சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
Okay sir. Sir அதே மாரி நீங்க சொன்னீங்க இல்லையா? எலக்ஷனுக்கு முன்னாடியே நம்ம இன்டர்வியூல பேசியிருந்தீங்க. எடப்பாடி பழனிசாமியையும் மற்றும் கிருஷ்ணசாமி அவர்கள தேவர் படை வீழ்த்தும் அப்படின்னே சொல்லியிருந்தீங்க. அதே மாரியே தோத்து போயிட்டாங்க. ஆனா அந்த இடங்கள்ல மட்டும் தோக்கல இல்லையா? இது தேவர் கம்யூனிட்டி மட்டும் அகைன்ஸ்டா இருந்து தோற்கடிச்சதுன்னு இல்ல இல்லையா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே தான் ADMK தோத்து போயிருச்சு.
அவர் வந்து எப்பயுமே கம்யூனல் சிந்தனை உள்ளவர்ன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு? edappadi palanisamy எப்ப தேவர் சமூகத்தை பூரா வெளியேற்றினாரோ, அவரோட எப்ப அந்த கன்னிங்னஸை காட்டினாரோ, ஒரு கவுண்டர் பெல்ட் அமைச்சாரோ, அப்பயே வந்து அவரை வந்து ஜாதி ரீதியான ஒரு அடையாளத்துல பார்த்துட்டாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து அவர் வந்து ஒரு ஆளுமை இல்லாத தலைவர்.
ம்.
அதனாலதான் தொடர்ந்து அவருக்கு எல்லா இடத்தையும் நீங்க இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நாம் தமிழருக்கு பின்னாடி போயிருக்காங்க.
<coughs> ஆமா.
இதெல்லாம் அது எந்த எங்கன்னா 2-3 தொகுதி வந்து எங்க
ம். கன்னியாகுமரி மட்டும் தான் சார்.
ஏரியால நம்ம கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி, பாண்டிச்சேரியில நாம் தமிழர் பின்னாடி ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா. இப்ப அப்படி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி இந்த இடத்துல bjpக்கு கீழே தானே போயிருக்காங்க.
ஆமா.
அப்ப எவ்வளவு பெரிய வீழ்ச்சி இது அதிமுகக்கு.
Okay sir. இப்போ ஒரு பக்கம் நீங்க அதிமுக தோற்கடிச்சிருந்தாலுமே எல்லா இந்த அந்த சவுத்லலாம், அதே மாரி நீங்க ஓபிஎஸ், டிடிவியும் ஜெயிக்க வைக்கல இல்லையா?
எங்க இருந்தா இல்ல, அவங்க வாங்கின வாக்கு வங்கியை பாருங்க. ஒரு தனிப்பட்ட முறையில அவங்க ரெண்டு பேரும் வாங்கின வாக்குகளை பாருங்க. வாக்குகள் பெரிய வாக்குகள் இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு தனிப்பட்ட முறையில வாங்கின வாக்குகள் பாருங்க. வெற்றி இல்லைனாலும் அவங்க அதிமுக ரெண்டு இடத்துலயும் வீழ்த்தப்பட்டிருக்கு.
ம்.
அவங்களோட குறி வந்து அதிமுகவை வீழ்த்தணும், தலைமையை மாத்தணும், அந்த எண்ணத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்கல்ல.
<coughs> ம்.
டிடிவி ஓபிஎஸும் அதிமுகவை வீழ்த்துனதே அவங்களுக்கு வெற்றி தான்.
ம். பட் ஆனா ஸ்டில் ஏடிஎம்கேல edappadi palanisamy தானே சார் பொதுச் செயலரா இருக்கிறாரு. எந்த பிரச்சனையும் இந்த அரசியல் தோல்வினால எந்த பிரச்சனையும் edappadi palanisamy அவர்களுக்கு ஏற்பட்ட மாரி தெரியலையே.
எடப்பாடி எங்க அதிமுக வந்து தேவமாருக்கு எதிரி கட்சி எல்லாம் கிடையாது. அதிமுக தேவமார் நேசிச்சதுதான் அந்த அம்மா நிறைய அது பண்ணிருக்காங்க.
ம். ம்.
அதனால அதிமுக இருக்க மாட்டாங்க. எடப்பாடி தலைமையை மட்டும்தான் இருக்கிறாங்க. தலைமை மாறும் வரை போராட்டம் இருக்கும்.
ம். இப்ப edappadi palanisamy அவர்களுடைய ஒருவேள தலைமை மாறிடுச்சுன்னா, கொங்கு வேளாள கவுண்டர்லாம் கேட்க மாட்டாங்களா சார்? எங்களோட தலைவர மாத்திட்டாங்களே அப்படின்னு.
இல்ல, நான் என்ன சொல்றேன், கவுண்டர்ல கூட வேற தலைவர் வரலாம், நல்ல தலைவர் வரலாம்.
ஓ!
சிந்தனை இல்லாத, ஆமா, அந்த மாதிரி குறுக்கு வழியில குறுக்கு புத்தியில ஆளுமை இல்லாத தலைவருக்கு நல்ல தலைவர் எந்த ஜாதியில இருந்து வரலாம்.
edappadi palanisamy மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை.
இப்ப நான் திருப்பி வர்றது ஒரு தேவமாரே வரணும்னு கூட சொல்ல, அதிமுக நல்ல தலைமையின் கீழ் போகணும்.
ம். ம். அதே மாரி சார், இப்ப தேவர் கம்யூனிட்டிக்கு ஓபிஎஸ்ஸா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், சசிகலா அம்மாவா இருக்கட்டும், இவங்க மட்டுமே ரெப்ரசன்டேஷன் கிடையாது இல்லையா? மத்த தலைவர்கள் ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல.
இல்ல, இவங்களை நாங்க தேவமார் ரெப்ரசன்டேஷனா சொல்லல. இவங்க இப்ப தேவமார் தலைவரும் இல்லையே, அவங்க இன்னும் அதிமுக கண்டிப்பா போராடிட்டு இருக்காங்க, அந்த அடையாளமே இல்லையே.
துணை எதிர்க்கட்சி தலைவரா இருக்காரே சார் ஆர்பி உதயகுமார்.
ஆனா யாரு ஆர்பி
துணை எதிர்க்கட்சி தலைவரா இருக்காரே ஆர்பி உதயகுமார்.
இல்ல, அது சும்மா பேருக்கு கொடுக்கப்பட்ட டம்மி பதவி. அவருக்கு இப்ப ஒரு வேலுமணிக்கு மேல அவர் ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
அந்த கட்டமைப்புக்குள்ள அவர் போகவே முடியாது. சும்மா பேருக்கு இப்ப ஓபிஎஸ் இல்லாத சரி கட்டுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க.
<coughs>
அது வந்து டம்மி பதவி தான்.
ஓகே. சார் நீங்களே சொன்னீங்க, ஒரு காலத்துல ஏடிஎம்கே எங்களுக்கு எவ்வளவோ செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதே மாரி தான் தேவர் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா, முஸ்லிம்ஸ் எப்படி திமுக ஓட்டு போடுவாங்களோ, அதே மாரியே நான் நெறைய இடத்துல பூத் வைஸாவே பார்த்திருக்கேன்.
ஆமா.
தேவர் கம்யூனிட்டி அப்படியே அதிமுக ஓட்டு போடுவாங்க. இப்படி அதிமுக தோல்வி அடையறது அப்படிங்கிறது, அது ஒரு தேவர் கம்யூனிட்டிக்கு ஒரு நெகட்டிவ் தானே சார்?
இல்ல, அதிமுக தோற்கடிக்கணும்ன்றது தேவர் கம்யூனிட்டி எண்ணமே இல்ல. edappadi palanisamy தலைமை மாற வரைக்கும் நாங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
இல்ல மாறும்னு நம்புறீங்களா? அந்த மாரி தெரியலையே.
கண்டிப்பா இல்ல மாறிதான் ஆகும். இதோட 10 தோல்வி. இன்னும் அது விக்கிரவாண்டியில போட்டியே இடல.
ம்.
அப்ப ஒரு கட்சி வந்து ஒரு ஆளுமை குறைஞ்சுக்கிட்டே போகும்போது ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல.
ம். ம்.
இப்பயே சலசலப்பு இருக்கு உள்ள, மாற்றம் வரும்.
ஓகே. ம். சார் நம்ப கடந்த இன்டர்வியூல பேசியிருந்தோம். அதாவது சவுத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்கள்லாம் சாதி கயிறு கட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அதற்கெல்லாம் வந்து அந்த மாரி கயிறெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு அவர்கள் தலைமையில வந்து ஒரு கமிட்டிய அமைச்சு சொல்லியிருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன?
இல்ல, அது வந்து நாங்க எங்களோட மத, அதாவது இந்து மதத்தின் அடையாளம் அந்த கயிறு தான். நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயிலையும் கயிறு விற்கும்.
ம்.
கயிறு கட்டுறது தான் நான் கட்டிருக்குது சாய்பாபா கோயில் கயிறு. கயிறு கட்டுறது எங்களுடைய கலாச்சாரம்.
ம்.
கயிறு கட்டுறதையோ பொட்டு வைக்கிறதையோ நாங்க எந்த அறிக்கைக்கு நாங்க ஏத்து மாத்துக்க மாட்டோம். அன்னைக்கு சட்டசபையில கூட அதை பத்தி பேசும் பொழுது அவங்க வானதி சீனிவாசன் கேள்வி கேட்டாங்க, எங்க இந்துக்களோட அடையாளம்னு.
ம்.
அது கூட சபாநாயகர் அதுல நான் தலையிட விரும்பல, அந்த அறிக்கையை படிக்கலனாரு. கண்டிப்பான முதல்வர் வந்து அந்த அறிக்கையை வந்து நடைமுறைப்படுத்த மாட்டாருன்னு நாங்க நம்புறோம்.
ம்.
ஆனா நாங்க அப்படி நடைமுறைப்படுத்தி ஆணைகள் இட்டா கூட நாங்க கயிறு கட்டுறது பொட்டு வைக்கிறது நிப்பாட்ட மாட்டோம். எங்க மாணவர்கள் கயிறு கட்டி பொட்டு வச்சுதான் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க.
சார் ஆனா அது வந்து ஹிந்து மத அடையாளமா பார்க்கப்படலல்ல. இப்போ ஒரு கம்யூனிட்டி இருக்கிறாங்க. அவங்க பச்சை கயிறு கட்டிக்கிறாங்க. இன்னொரு கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மஞ்ச கயிறு கட்டிக்கிறாங்க. இந்த மாரிலாம் இருக்குல்ல. ஒவ்வொரு சாதிக்காரங்க பசங்க தான் அந்த மாரி கயிறு கட்டிக்கிறாங்கன்னு.
இல்ல அப்படி கிடையாது. பச்சை கயிறு
இதனால சாதிய வேற்றுமை ஏற்படுதுங்கிறாங்களே.
இல்ல அதுல அதாவது கயிறு வந்து பல வண்ண கயிறுகள், புத்தியெல்லாம் கருப்பு கயிறு மட்டும் தான் இருக்கும் கோயில்ல. இப்ப பல வண்ண கயிறுகள் விற்கப்படுது.
ம்.
அதனால எந்த கயிறு அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ வாங்கி கட்டுறாங்க. அதனால சாதி அடையாளம் வந்துடாது. அப்படி சாதி கயிறுலாம் கிடையாது.
ம்.
இவங்களா எங்கேயோ நடக்கிற சில விஷயங்களை சொல்றாங்களே தவிர்த்து பரவாயில்ல இன்னைக்கு எங்க சாதி கயிறு இருக்கு, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
<coughs>
இதை சொல்லி மத இதுல தலையிட முடியாது. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதே மாதிரி ஒரு கிறிஸ்துவ பள்ளியில படிக்கும் பொழுது ஃபாதர் வந்து கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு அந்த பள்ளிக்கு வரக்கூடாது. அப்ப முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, பொட்டு வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொன்னா நான் பள்ளியை மாத்திக் கொள்வேனே தவிர்த்து என்னோட கொள்கையை மாத்திக்கிற மாட்டேன்னு.
ம்.
அது மாதிரி நாங்க அரசு பள்ளிகள்ல தொடர்ந்து எங்களை வலியுறுத்தினா அரசு பள்ளியை மாத்தி தனியார் பள்ளிக்கு போவோமே தவிர்த்து பொட்டு வைக்கிறத நிப்பாட்டிக்க மாட்டோம்.
Okay sir. இப்ப படிக்கிற பசங்களுக்கு சாதியோ, மதமோ அவசியமா?
சாதி மதமா முத முத நீங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் கார்டு வாங்கிட்டு தானே அட்மிஷனே போடுறாங்க. சாதி மதம் அவசியம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம். ம்.
சாதி அவசியம், எங்க அடையாளம்ல. என் மாணவனை கொண்டு போய் பள்ளியில சேர்க்கும்போது அவனை என்ன சொல்லி சேர்ப்பேன்?
ம்.
என் சாதியை தான் முதல்ல சொல்லி சேர்ப்பேன். சாதியும் மதத்தையும் சொல்லி தான் சேர்ப்பேன்.
ம்.
அட்மிஷனே போடுவேன். அதான் அவன் அடையாளம். என்ன அட்மிஷன் டே அன்னைக்கு அவன் அடையாளத்தை சொல்லி சாதி இந்த ஜாதின்னு சொல்லி தானே நாங்க சேர்க்கிறோம். அந்த அடையாளம் இல்லாம போய் சேர்க்க முடியுமா? இது யார் இல்ல, இது எந்த வீட்டு பிள்ளைங்க சேர்த்துக்கன்னு சொல்லி சேர்க்க முடியுமா?
ம்.
இந்த அடையாளம் எங்களுக்கு வேண்டும். இது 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 இதுதான் எங்க மரியாதை. எங்களோட அந்த இனத்தின் நாங்க வழிவந்த
அதுதான் சார். அதுதான் சார். இத எதிர்க்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அடையாளம், அடையாளம் பார்த்து பார்த்து தான் இன்னைக்கு சின்னதுரைக்கு நடந்தது எல்லாருக்கும் நடக்க ஆரம்பிச்சுரும். அடையாளம்னு பார்த்தாங்கறாங்க.
எல்லா சட்டத்து ரீதியா எல்லா விஷயங்களையும் பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகளை கட்டுப்படுத்த சட்டம் இருக்கு. அதுக்காண்டி சாதி வேணாம்னு சொல்லிட முடியுமா?
ம்.
இப்ப அரசியல் கொலைகள் நிறைய நடந்திருக்கு. அரசியல் கொலைகள் நடக்குது, அரசியல் போட்டியில கொலை நடக்குதுன்றா அரசியல் விட்டு எல்லாரும் வெளியே போயிருவாங்களா?
ம்.
போக மாட்டாங்கல்ல. சாதி பிரச்சனை எங்கேயோ ஒண்ணு நடக்குது, சட்டம் கொண்டுதான் கட்டுப்படுத்தணுமே தவிர்த்து சாதி வேணாம்னு சொல்றதுக்கு சட்டத்துக்கே உரிமை கிடையாது.
திமுக இதுக்கு எதிரா இருக்கா சார் அப்போ? அவங்க பார்த்தா வந்து நீதியரசர் சந்துரு அவங்களுடைய கமிட்டி வந்து கொண்டு வருங்கிறாங்க ரிப்போர்ட்.
அப்படி அப்ப நான் முன்னாடி இந்த சட்டசபையில அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் பேசும்போதே சொன்னாரு, தெளிவாகவே சொன்னாரு, சாதி மத விஷயங்களில் திமுக தலையிடாதுன்னு.
ம். ம்.
அந்த வாக்குறுதி எங்களுக்கு மிக மிக சந்தோஷம். ஏன்னா கள்ளர் பள்ளிகளை மாற்றுறதுல அரசு தலையிடாதுன்னு சொல்லி உறுதியளித்திருக்கார். மாண்புமிகு அமைச்சர் கண்ணப்பன் அவர்கள் உறுதியை அளிச்சிருக்காரு. அது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருது.
ம்.
திமுக கண்டிப்பான முறையில சாதி மத விஷயங்களை தலையிடாதுன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு தருது. தலையிட்டாலும் அது பிரச்சனை ஆகும்ன்றனாலதான் அமைச்சர் அப்படி சொன்னதே.
Okay sir. Okay sir. நான் ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றேன் சார். விஜய் அவர்களும் நாம் தமிழரும் 2026ல கூட்டணி சேர்வாங்கன்னு சொல்லப்படுதே சார்.
அது அவங்க இஷ்டம்.
ம்.
ஏற்கனவே சீமான் வந்து குண்டக மண்டக அரசியல் போடுவார், எல்லா அரசியலும் பேசுவார் அவரு, எல்லா விஷயங்களையும் பேசுவாரு. அவரு சேர்ந்தா விஜய் வந்து சேர சொல்லுவாரு, அவர் போய் சேர மாட்டாரு. அவர் சொல்லும் போது அது நடக்காது. இருந்தாலும் நடந்த அரசியல்ல கூட்டணி யார் வேணாலும் வைக்கலாம்.
ம்.
விஜயும் சீமானும் கூட்டணி வைக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா விஜய் ப்ரொஜெக்ட் பண்ற அரசியல் தலித்திய அரசியல்னு அடிச்சு சொல்லுவேன்.
ம்.
அவர் இன்னொரு திருமாவளவனா தமிழ்நாட்டுல வருவாரு.
ம். ம். என்ன சார்? ஆனா அவரு இங்க எந்த இடத்துலயும் வந்து தன்னுடைய சாதிய வெளிக்காட்டிட்டு, சாதிய வச்சு வந்து வெளிக்காட்டிட்டு அவரு வரல.
இல்ல, அதுக்கு தான் நான் அடையாளப்படுத்துறேன்.
ம்.
அதுக்கு தான் நான் அடையாளப்படுத்துறேன். சின்னத்திரையை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு நிப்பாட்டி தான் பக்கத்துல உட்கார வச்சு விருது கொடுத்து சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையை ப்ரொஜெக்ட் பண்ணி இன்னொரு ஜாதியை ஹேர்ட் பண்ற போது அப்ப அங்க அவர் சாதிய அரசியல் நான் அடையாளப்படுத்துறேன்.
ம். இப்போ விஜய் அவர்கள் பக்கத்துல உட்கார வச்சது உங்களுக்கு பிரச்சனை. ஒருவேளை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பக்கத்துல உட்கார வச்சார்ல சார், அது உங்களுக்கு பிரச்சனை இல்ல தானே?
பிரச்சனை இல்லை. அப்பயே நான் சொன்னேனே, இதை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது.
ம்.
நான் அமைச்சர்கிட்டே நான் கோரிக்கையாவே வச்சேன். தொடர்ந்து இதை ப்ரொஜெக்ட் பண்றது எங்க மாணவர்களை பாதிக்கும் நான் ஒரு கோரிக்கையாவே வச்சிடல.
Okay sir. Okay.
இப்ப நாளைக்கு விஜய் ஆளும் அரசா வந்து இந்த விஷயத்தை செஞ்சாலுமே நாங்க தப்பு தப்புன்னு தானே சொல்லுவோம். எங்க மாணவருக்கு ஆதரவா பேசுற நிலையில இருந்து மாற, அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் tamilaga vetri kalagama இருந்தாலும் எங்க கொள்கையில இருந்து மாற மாட்டோம்.
ம்.
எங்க மாணவர்களுக்கு நாங்க குரல் கொடுத்து, இப்ப எங்க மாணவர்கள் எதிர்காலம் பாதிக்கப்படும் போது என் சமுதாய ரீதியா நான் தானே பார்க்கணும், அதை நான் தான் அதுக்கு குரல் கொடுக்கணும்.
ம். சார், ராஜகண்ணப்பன் அவர்கள் பத்தி சொன்னீங்க இல்லையா? ராஜகண்ணப்பன் அவர்கள் சட்டசபையில ரெட்டியார் கே. நேரு அவர்கள் ரெட்டியாருக்கு இடஒதுக்கீடு அதாவது ஃபார்வர்ட்ல இருக்காங்க. அவங்கள பிசியா மாத்தணும்னு சொன்னோனே, நீங்கலாம் நல்லா தானே ஹோட்டல்ல தானே ஹோட்டல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டாரு. இது கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இத பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, அவர் வந்து யதார்த்தமா தான் சொன்னாரு. நல்ல வசதியான நிலையில நீங்க இருக்கீங்கன்னு பெருமையா தான் சொன்னாரு. அவர் தவறா சொல்லல. நல்ல வசதியான நிலையில இருக்கீங்க, நீங்க ஹோட்டல்லாம் வச்சு வசதியா இருக்கீங்க, மற்ற சமூகங்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு, வாய்ப்பு இல்லாத சமூகங்களுக்கு கிடைக்கட்டும் தான் ராஜகண்ணப்ப அண்ணா அந்த நோக்கத்தெல்லாம் அமைச்சர் சொன்னாரே தவிர்த்து தவறுதலா சொல்லல.
ம்.
அந்த ரெட்டியார் சமூகத்தை அவர் தவறுதலா எதுவும் சொல்லவே இல்லை. நல்லா இருக்க சமூகம், வசதியான சமூகம்.
ம்.
அமைச்சர் மாண்பு அமைச்சர் நேரு வந்து அவர் சமூகத்துக்காண்டி அவர் கேட்கிறாரு, அதுவும் தப்பு இல்லை. இவர் வந்து தவறா சொன்னாருன்றது அது நீங்க எடுத்துக்கிட கூடாது.
ம். சார், ஆனா சில ரெட்டியார் கம்யூனிட்டீஸ்ல இருக்கிற பீப்பிள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அன்னாடங்காட்சியா இருக்கிறோம்.
நல்லா இருக்க
எங்களுக்கு டெய்லி வேலைக்கு போனா தான் எங்களுக்கு சோறு. அந்த மாரி நிலையில இருக்கோம். ஒட்டுமொத்த கம்யூனிட்டி வந்து இவரு அசிங்கப்படுத்திட்டாரு ராஜகண்ணப்பன் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அதாவது அவங்க அவங்க நிலையில இருந்து சொன்னது கரெக்ட் தான். இவர் சொன்னது தவறா ப்ரொஜெக்ட் பண்ணி சொல்லலன்றதான் சொல்ல வந்தேன்.
ம்.
பிற்படுத்தப்பட்டோர் நீங்க கேக்குறீங்களே, உங்க ஜாதி அப்படி இப்படி எல்லாம் அவர் சாதியை குறிப்பிட்டு பேசல. நீங்க நல்லா வசதியா இருக்கீங்க, அவங்க பிற்படுத்தப்பட்டதை அவங்க எடுத்து சொல்லி அவங்க அந்த போராடி பெற்றா தப்பு இல்லையே.
ம்.
ரெட்டியார் சமூகம் போராடி பெற்றாலும் தப்பு இல்லை.
ம்.
இங்க சாதின்ற அடையாளம் இருக்கணும், சாதிக்கு உண்டான உரிமை இருக்கணும், போராட்டம் இருக்கணும். அப்பதான் எல்லாருக்கும் சமூகமா நீதி கிடைக்கும்.
ம்.
இங்க சாதி இல்லைன்னா யாருக்கும் சமூக நீதியே கிடைக்காது. சாதின்ற இருந்தாதான் சமூக நீதி.
ஓகே.
அப்ப சாதிய உணர்வோட பேசுற ஒவ்வொருத்தரையும் நான் வரவேற்பேன், நான் சப்போர்ட்டும் பண்ணுவேன், அது எந்த சாதியா இருந்தாலும் சரி.
ம். Okay sir. இந்த வன்னியர்களுக்கு 10.5 குடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் கிளியரா சொல்லிட்டாங்களே, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் அது கொடுப்போம்ட்டாங்களே, இது முடிஞ்சு போச்சு.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து
இப்ப நீங்க நீங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவா தான் இருக்கீங்களா?
கண்டிப்பா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். எடுத்தாதான் எங்களுக்கு உரிமை கிடைக்கும்.
ம்.
முக்குலத்தோருக்கு உரிய இடஒதுக்கீடு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் கிடைக்கும்.
ம்.
அப்ப அதுக்கு நாங்க கண்டிப்பா ஆதரவா இருக்கோம்.
ஓகே. திமுக ஏன் எடுக்க தயங்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப மத்திய அரசு தான் அது இது பண்ணணும்னு சொல்லி இப்ப முதல்வர் பேசியிருக்காரு, சாதி வாரி கணக்கெடுப்பு.
ஆமா.
ஆமா, அப்படி
சார் அதான் சார் இப்ப பீகார்ல எடுத்துட்டாங்க. ஆந்திர பிரதேஷ்லலாம் எடுத்துட்டாங்க. ராஜஸ்தான் சில சில மாநிலங்கள்ல எடுத்துட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வந்து விரைவில் எடுக்கணும்ன்ற கோரிக்கை, விரைவில் எடுக்கணும்ன்ற கோரிக்கையை நாங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏன் தமிழ்நாடு எடுக்க?
முதல்வர் ஸ்டாலின் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எடுப்பாங்க. இந்த ஆட்சிக்குள்ள எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா எடுக்கிறாங்க. அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கிறேன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. அதையும் நான் நினைவுறுத்திக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா நான் அந்த தேர்தல் வாக்குறுதியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை கண்டிப்பா வைக்கணும்னு சொல்லி நாங்களும் வலியுறுத்திக்கிட்டு தான் அந்த, ஏன்னா இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள அவர் கண்டிப்பா வைப்பாருன்னு நாங்க நம்புறோம். ஓகே,
Okay sir. பல விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி நன்றி. நான் விரைவில் ஸ்டுடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன்.
Okay sir.
நன்றி.
நன்றி சார். Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.